Dharisanam Digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சொல்வது திருப்புல்லானி jayanthi rangarajan. நீலா துங்க ஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சர சித்தே மத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சஜினிகிளிதம் யாப்லாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூயையே வாஸ்து பூயகா. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனை மன்னு இந்த இடத்துல முன் பாசுரத்துல இந்த பெருமாள் வாமன அவதாரத்தை பெருமாளை சொல்லி நாம் ஸ்ரீமன் நாராயணனை சேவித்தால் நாம் எண்ணிய எல்லாம் கிடைக்கும் என்று சொல்கிறாள் ஆண்டாள். அதுக்குள்ள அவளோட தோழி ஒருத்தி எழுந்து கேட்கிறாளாம், ஏமா அவனோ மாயன் மாயாவி, அவன் எப்படி நமக்கு எல்லாத்தையும் பண்ணுவான், நமக்கு பறை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம போயிட்டா என்ன பண்றது என்று சொல்ல, இங்க பாருமா, அவன் பக்தர்களிடத்தில் அவனுடைய மாயத்தை காட்ட மாட்டான். அவன் பக்தர்கள் அல்லாதவர்களிடத்தில், பக்தர்களை யார் இம்சை செய்கிறாளோ அவர்களுக்கெல்லாம் தான் அவன் மாயன். அதனால அவன் நமக்கெல்லாம் நல்லதை மட்டும்தான் பண்ணுவான். அப்படிப்பட்ட மாயன் மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரைக்கே அவன் பிள்ளையை போன்றவன். ஆண்டாளின் தோழி கேட்கிறாளாம், ஏமா அவனோ மாயன், அவனை போய் நாம நோக்கி நோன்பிருந்தோம்னு சொன்னா நமக்கு எதுவுமே செய்து கொடுக்காம போய்விட்டா என்ன பண்றது, நமக்கு பறை கொடுக்காவிட்டால் என்ன பண்றது, அவன் மாயனாயிற்றே என்று சொன்னாலாம். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாள், இங்க பாருடி, அவன் நமக்கு எல்லாம் மாயன் கிடையாது, நாம் கேட்கும் அனைத்தையும் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவன். யாருக்கெல்லாம் தெரியுமா மாயனாக இருக்கிற இருப்பான்? தனது பக்தர்களை யாரெல்லாம் இம்சிக்கிறார்களோ, யாரெல்லாம் தொந்தரவு செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அவன் மாயன். அதனால் நீ கவலைப்படாதே, நாம் கேட்கும் பறையை நமக்கு அவன் கொடுப்பான். வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. இந்த இடத்துல தூய பெருநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி சாதாரண யமுனையா இருந்தது கிருஷ்ணன் பிறந்த பின்னாடி தூய பெருநீரா மாறித்தான். எப்படி அது தூய பெருநீரா மாறித்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, கிருஷ்ணன் அந்த இடத்துல பிறந்தான் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணனுடைய திருவடி தன் மீது படாதா என்று காத்து கொண்டிருந்த யமுனை ஆறு, அந்த யமுனை ஆற்றினில் கண்ணனின் திருவடி பட்ட மாத்திரத்தில் அது தூய பெருநீராக மாறிற்றாம். யமுனை துறைவனைன்னு இந்த இடத்துல நாதமுனிகளை சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அப்படிப்பட்டதான நாதமுனிகள். மேலும் கிருஷ்ணனை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறாள். ஆயர் குலத்தினில் தோன்றிய அணிவிளக்கை. ஆயர் குலத்தினில், ஆயர் குலத்துல எத்தனையோ பேர் தோன்றிருக்கா. ஆனாலும் கிருஷ்ணன் எப்படின்னா அந்த ஆயர் குலத்துக்கே மகுடம் போன்றவன், சிகரம் வைத்தது போன்ற அணிவிளக்கை, அந்த ஆயர் குலத்துக்கே தலைவனான இந்த கிருஷ்ணனை இந்த இடத்துல சொல்றாளாம். அவன் யார் தெரியுமா? தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாயை குடல் விளக்கம் யசோதை பிராட்டிக்கு, அதாவது தேவகி வயிற்றில் பிறந்தாலுமே யசோதை இடத்தினில் வளர்ந்து அவர்களின் தாயை தாயின் வயிற்றினில் அவதரித்து அவளை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இங்க தாயார்னு தேவகிய சொல்றா, தேவகியின் வயிற்றை குடல் விளக்கம் செய்த. இங்க தாமோதரனைன்னு பார்த்தா இந்த இடத்துல யசோதை பிராட்டிய சொல்றாளாம். எப்படின்னு சொன்னா, யசோதை பிராட்டி ஒரு நாள் வெண்ணெய் சிலுப்பிக் கொண்டே இருக்கிறாளாம். கண்ணன் தூளியில் தூங்கிக் கொண்டிருக்க கண்ணன் தூளியிலிருந்து எழுந்து வருகிறானாம். அம்மா அம்மா என்றே அம்மா அப்படின்னு அம்மாவை அழைத்து கொண்டே செல்ல சினுங்கள் சிலுங்கிக் கொண்டே வருகிறானாம். யசோதை அடுப்பிலே பாலை வைத்து விட்டு இங்கு வெண்ணெய் சிலுப்பிக் கொண்டிருக்கிறாள். கண்ணன் வந்தவுடன், என்னடா கண்ணா பசிக்கிறதா, வா பால் தரேன் என்று மடியில் கிடத்தி கொண்டு பாலமுதை கொடுத்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுதுதான் அவளுக்கு அடுப்பினில் பாலை வைத்து விட்டு வந்த ஞாபகம் வந்தது. உடனே கிருஷ்ணனை தன் மார்பிலிருந்து விலக்கி கீழே நிறுத்திவிட்டு அடுப்பை அணைப்பதற்காக செல்கிறாள். அடுப்பில் இருக்கும் கட்டையை இழுத்துவிட்டு பாலை இறக்கி வைத்துவிட்டு இங்கு வந்து பார்த்தால் கண்ணனுக்கு கோபமாம். அது எப்படி நான் பால் அருந்தி கொண்டிருக்கும் பொழுது என்னை விட்டு விட்டு பாலை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து விடுகிறேன் என்று போயிருக்கலாம். என்னை விட அந்த பால் முக்கியமாக போய்விட்டதா என் அம்மாவிற்கு என நினைத்து பார்க்கிறானாம். அந்த வெண்ணெய் நிறைந்த அந்த பாத்திரத்தை பார்க்கிறான். வெண்ணெயை கையில் எடுத்துக் கொள்கிறான். அந்த பானையை தமால் என்று உடைக்கிறான். உடைத்து அந்த மோரிலேயே நடந்து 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 என் கொல்லை பக்கமாக போய் அமர்ந்து விட்டானாம். யசோதை கண்ணனை தேடிக்கொண்டே வருகிறாள். கண்ணன் கொல்லைப்புறத்தில் அமர்ந்திருந்தானாம். பார்த்த உடனே யசோதைக்கு கோபம் வந்தது.
இவன் என்ன தயிர் பாத்திரத்தையும் மோர் பாத்திரத்தையும் உடைத்துவிட்டு கையில் வெண்ணையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறானே, கண்ணா உனக்கு ரொம்ப சேட்டை அதிகமாகிவிட்டது, என்ன பண்ணுகிறேன் பார் உன்னை என்று கோபத்தோடு கண்ணனை இறக்கி நிறுத்தி பக்கத்தில் இருந்தும் கயரை கொண்டு கண்ணனை கட்டுகிறாளாம். கண்ணனை கட்டினால் அந்த கயர் முடிபோட வரவில்லை. பக்கத்தில் இருக்கும் இன்னொரு கயரை எடுக்கிறாள். இரண்டு கயரையும் சேர்த்து முடிபோட்டு மறுபடியும் இடுப்பினில் கட்டுகிறாள். பார்த்தால் அப்பொழுதும் கட்ட வரவில்லை. மறுபடியும் இன்னொரு கயரை எடுத்து முடி போட்டு கண்ணனை கட்ட பார்க்கிறாள். கண்ணனோ யார் கட்டுக்கும் அடங்காதவன், எப்படி அவனை கட்ட முடியும்? பார்க்கிறான் கண்ணன் யசோதைப்படும் அவஸ்தையை. ஆனால் நம் அம்மாவிற்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்று அவனே ஒரு கயரை எடுத்து, உம் அம்மா என்னம்மா என்ன கட்டணுமா, உம் இந்தா பிடி அப்படின்னு கொடுக்கிறானா. யசோதை வாங்கி அந்த கயிற்றை முடி போட்டு கிருஷ்ணனின் இடுப்பினில் கட்டுகிறாளாம். கிருஷ்ணனின் இடுப்பினில் கட்டி மற்றொரு முனியை அங்கே இருக்கக்கூடியதான உரலில் கட்டுகிறாள். அந்த கயர் தாமோ என்றால், தாமம் என்றால் அடையாளம் என்று அர்த்தம். தரணை அப்படின்னால் கட்டுதல் என்று. தாமோதரனை என்றால் இந்த கயர் கட்டியதால் இடுப்பினில் தடம் பதிந்து இருக்கக்கூடியதான அப்படிப்பட்டதான தாமோதரனை. இந்த காட்சியை பார்த்த தேவர்களும் இந்திரர்களும் யாராலும் கட்ட முடியாததான எம்பெருமான் இங்கு யசோதைக்கு கட்டுண்டு கிடக்கிறானே என்று அதிசயித்து நின்றார்களாம். அப்படிப்பட்டதான தாமோதரனை, தாமம் உதிரன், இடுப்பினில் உதிரம் என்றால் வயிறு, தாமம் என்றால் அடையாளம், வயிற்றினில் அடையாளம் கொண்ட அந்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, நாம் சுத்தமாக வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து வராக அவதாரத்திலே எம்பெருமான் உபதேசித்த அந்த தாமோதரனை நாம் வணங்கினால் வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து எப்படி வணங்க வேண்டும் என்றால் அவனது நாமாக்களை வாயினால் சொல்ல வேண்டும், மனதினில் அவனை நினைக்க வேண்டும். நம் இரு கரங்களையும் கொண்டு அவனை வணங்கினோம் என்றால் சிந்திக்க வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க அவனது நாமாக்களை நாம் பாடி அவனை மனதினில் சிந்தித்தோம் என்றால் போய பிழையும் புகுதருவாம் நின்றனவும். நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள், ஏழேழு ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும். தீயில நெருப்புல எத்த போட்டாலும் அது எப்படி அப்படியே பஸ்மமாக ஆகிவிடுமோ அதுபோல் அவனின் நாமாக்களை நாம் சொன்னோம் என்றால் தீயினில் போட்ட தூசு போல் நமது பாவங்கள் அனைத்தும் கழிந்து நமக்கு மோட்சம் எனும் பறையை கொடுப்பான். அப்படிப்பட்டவனின் நாமாவை செப்பு, அப்படிப்பட்டவனோட பேரை சொல்லுவோம் வா என்று இந்த தோழியை நோன்பு நாம் நூர்த்தால் மாயன் என்று சொன்ன தோழியை அவன் நமக்கு மாயன் கிடையாது, அவனை நாம் பிரார்த்தித்தோம் என்று சொன்னால் அவன் பக்தர்களுக்கு நல்லதையே செய்வான் என்று இந்த ஐந்தாவது பாசுரத்தில் தெளிவுபடுத்துகிறாள் ஆண்டாள் நாச்சியார். Dharisanam Digital நேயர்களே, இத்தோடு இணைந்திருங்கள். நாளை ஆறாவது பாசுரத்தில் உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் அன்பு சகோதரி திருப்புல்லானி jayanthi rangarajan. நன்றி, வணக்கம்.